Hi friends, welcome to Sai Kanish Media. பூனைக்கும் எலிக்கும் ஒரு சின்ன அக்ரிமெண்ட்டுங்க. என்னென்னா, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், கிடைக்கிற உணவை வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நீ என்னை எதிர்க்கக்கூடாது, நானும் உன்னைய எதிர்க்க மாட்டேன், நீ என்ன சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு அக்ரிமெண்ட். ரெண்டு பேரும் இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துட்டு இருந்தாங்க. பஞ்சதந்திர கதைங்க. இதில் நிறைய மீனிங் அடங்கியிருக்கு. ஏன், எங்கே, எப்படி, டைமிங் எப்படி யூஸ் பண்ணும், அதாங்க இது. இதில் இந்த கதையிலேருந்து நம்ம பார்க்க போட பார்க்க போகிற விஷயம், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பூனையை காணலை. எலி தேடுது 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 தேடிக்கிட்டே இருக்குது. மத்தியானம் ஆயிடுச்சு, மணி ஒன்று ஆயிடுச்சு. அப்பமும் எலியை எலி வந்து பூனையை தேடிட்டே இருக்குது. பூனை கிடைக்கவே இல்லை. அந்தால வீட்டுக்கு எலி சாப்பிட வந்துருச்சு. சாப்பிட வந்தோடனே குட்டி எலி கேட்குது, எங்கம்மா மாமாவை காணலை அப்படின்ட்டு கேட்குது. அந்தால எலி சொல்லுது, தெரியல, பூனையை காலையிலேருந்தே தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை, எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு ரெண்டு எலியும் சேர்ந்து தேட போகுது. அப்போ காட்டுக்குள்ளே போய் தேடி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தேட போகும்போது பூனையை வந்து வேடன் வந்து பிடிச்சி வச்சிருக்கான். நேரத்தை எப்படி யூஸ் பண்ணுங்கிறதுக்கான கதை. சரியான விஷயமா இருக்கும், தப்பான நேரமாக இருக்கும், தப்பான விஷயமா இருக்கும், சரியான நேரமாக இருக்கும். சரியான நேரத்தில் சரியான விஷயத்த கரெக்டாக அடிக்கணும். தப்பான விஷயத்து தப்பான விஷயமா இருந்ததுன்னா சைலண்டாக இருக்கணும். அதை தான் இந்த கதையில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். காட்டுக்குள்ளே போய் தேட போனாங்க. பூனையை வந்து வேடன் வந்து பிடிச்சி வச்சிருக்கான். அப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எலியும் குட்டி எலியும் சேர்ந்து அந்த வலையை வந்து படபட பட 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 படபடன்னு கடிச்சு எடுத்துட்டு இருக்கு சின்ன எலி. அப்போ பெரிய எலி வந்து கண்ணை காட்டுது சின்ன எலிட்ட, ம் கடிக்காத அப்படின்ட்டு. இப்போ ஸ்லோவாக கடிச்சிட்டு இருக்கு பெரிய எலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மணியை பார்க்குது, மணி அஞ்சு ஆயிடுச்சு. காலையில் அஞ்சு மணிக்கே வேடன் வந்து என்னைய பிடிச்சி வச்சிருச்சான், எனக்கு நல்ல வயிறு பசிக்குது, சீக்கிரமாக என்னைய க கடிச்சு என்னைய வலையிலேருந்து தப்பிக்க வை அப்படின்னு சொல்லுது பூனை. பெரிய எலியோ சின்ன எலியை பார்த்து கண்ணை காணிக்குது, ஸ்லோவாக கடி அப்படின்ட்டு. ம மேலே வானத்தை பார்க்குது, மணி அஞ்சு ஆயிடுச்சு. அப்போ ஸ்லோவாக கடிச்சிட்டு இருக்கு எலி. அப்புறம் வந்து ஒரு மணி அஞ்சரை ஆயிட்டு. அந்தால வேடன் நடந்து வரக்கூடிய சவுண்டு கேட்குது எலிக்கு. அந்தால எலியை படபட பட படபடன்னு கடிச்சு டக்குன்னு பூனையை வந்து தப்பிக்க வச்சிருச்சு. ஏன் எலி வந்து க ஸ்லோவாக கடிச்சதுன்னா, பூனை வந்து காலையிலேயே வந்து வயிறு பசியோடு இருக்குங்கிற விஷயத்த முதலே தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ வந்து அப்போது பூனை வந்து நம்ம டக்குன்னு நம்ம தப்பிக்க வச்சுட்டோன்னா நம்மளை வந்து கடிச்சு தின்னுரும் அப்படின்ட்டு சொல்லுது குட்டி எலிட்ட. குட்டி எலிவியா, அதுதான் நம்மளை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டுலாமா, அக்ரிமெண்ட் முதலே போட்டுருச்சுல, அது எனக்கு தான் சொல்லிச்சு, உனக்கு இல்லை. அதனால நான் பூனையும் காப்பாற்றணும், உன்னையும் காப்பாற்றணும். அந் அப்படின்னா நான் கரெக்டான நேரத்தை கரெக்டான நேரத்தில் நான் யூஸ் பண்ணனால உன்னையும் காப்பாற்றிட்டேன், அந்த பூனையும் காப்பாற்றிட்டேன். அதனால் கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்த கரெக்டாக பார்த்து அடித்தாதான் நம்ம வின் பண்ண முடியும்.